தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். ajith kumar அவரோட மறைவுக்கு வந்து தவெக கட்சியின் தலைவர் மிஸ்டர் vijay ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பெரிய போராட்டம் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ஒரு வித்தியாசமா இருந்துச்சு அந்த போராட்டம். ஏன்னா வந்து பாதிக்கப்பட்டவங்க vijay, அதாவது வந்து ajith kumar உண்டு இல்லாம அதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்களையும் கூட்டு வந்து மேடை ஏத்தி அவர் வந்து பேச வச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு சினர்ஜியா இருந்துச்சு அந்த கூட்டம். நீங்க எப்படி பாக்குறீங்க முதல் கட்டம்?
முதல்ல அவருக்கு பாராட்டுக்களை வந்து நிச்சயமா தெரிவிக்கணும். அதாவது ஒவ்வொரு கூர்மையான ஒரு அவர் இவ்வளவு நாள் சினிமா துறையில வந்திருக்காருல்ல, அது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு இனிஷியலா டைரக்டரோட மகன் அப்படிங்கிற மாதிரி பல லெவரேஜஸ் இருந்தாலுமே இந்த மாதிரி ரொம்ப நாளா தாக்கு பிடிச்சி நிக்கிறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
அப்ப அவர் வந்து அவரை தன்னையே வந்து திறமை படைத்தவர் தான். ஆனா அதை வந்து சினிமா துறையில சாதிச்சிருக்காரு. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இது அடுத்தது அரசியல் மேடைன்னு வரும்போது அது என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட ஸ்ட்ரென்த்தை லெவரேஜ் பண்றாரு. அவரோட ஸ்ட்ரென்த் என்ன?
ம்
நீங்க ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா மணிக்கணக்கெல்லாம் பேச மாட்டாரு. அவரு வந்து நின்று ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவாரு. அதுவே வந்து பெரிய வைரல் கண்டென்ட் ஆகும். அவர் என்ன சொல்லிட்டு போனாரு, அவருக்கு வீட்டு வாசல்ல எப்பவுமே பைட் எடுக்கிறதுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் வந்து அங்க உழவு பாக்குறதுக்கே வந்து பல ரிப்போர்ட்டர்ஸ் போட்டிருப்பாங்க. அவர் வெளியே வந்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் நியூஸ் கண்டென்ட்டா இருக்காரு. அதே மாதிரிதான் vijay அவரோட லெவரேஜ் என்னன்னா அவரோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், அவரோட நியூஸ் வேல்யூ.
ம்
அதை அவர் கச்சிதமா பயன்படுத்தி ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அரசியல்ல இப்போ வந்து அவங்கள தோக்கடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்களிடையே உருவாக்குறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் அவர்கிட்ட இருக்கு. அந்த ஸ்ட்ரென்த்தை சரியா பயன்படுத்துற நம்ம இவ்வளவு நாள் வச்சுக்கிட்டு இருந்த விமர்சனம் என்ன அப்படின்னா, அவர் வெளியே வரல, வெளியே வந்து எதுவுமே பேசல, வந்து கல அரசியல் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்
ஆனா ஒரு சினிமா துறையில இன்னும் நான் முடிக்கலன்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு அவ்வளவு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்க ஒரு படத்தை வந்து ஷூட் பண்றது வந்து என்ன நேரத்துல ஷூட் பண்ணுவாங்க, எவ்வளவு கால் ஷீட் கொடுக்கணும், அது இதுன்னு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அது போக அவங்களுக்கு வந்து மேக்கப் போடுறதுல இருந்து பல விஷயங்கள் அதுல கடினமான வேலைகள் இருக்கும்.
ம்
உங்களுக்கு சடனா நீங்க களத்துல வந்து அந்த ஆக்டர்ஸ் உடனே எல்லாம் வர முடியாது உங்களுக்கு. அப்ப அவரு எல்லாம் முடிச்சுட்டு இந்த கட்டத்துக்கு வரும்போது அவரு இனிமே இருக்கிற குறைந்த நாள், அவருக்கு வந்து ஒரு நாள்ல என்ன சொன்னாலுமே உலகம் ஃபுல்லா போய் சேர்ந்துருது இல்ல, எல்லாரும் கேரி பண்ணிடுறாங்களா நியூஸ. நம்ம பாக்குறோம்.
நிச்சயமா கேரி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ஒரு வித்தியாசமா பண்ணதுனால இன்னும் ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு, அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு இல்லையா? ஏன்னா வந்து யாருமே பண்ணாது, இதை அதிமுக பண்ணியிருக்கணும், அது அவங்க பண்ணலை.
ஆமா, இதுல நிச்சயமா
அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பட் யாருமே வந்து இது வரைக்கும் ப்ரீவியஸா இறந்தவங்களை கூட்டிட்டு வரல இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சேர்த்து சாரி கேளுங்க அப்படின்னு வந்து நம்மளோட முதலமைச்சரை வந்து அதாவது வந்து ஃபோர்ஸ் பண்றாருல.
ஆமா, நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் எங்க வந்து ஜெயிச்சு நிக்கிறாருன்னா, அவரை எதிர்க்கக்கூடிய ஆளான ஸ்ட்ராங்கா களத்துல எதிர்க்கிறாருன்னு சொல்ல போனா முதல்ல இன்னுமே seeman தான் களத்துல ஸ்ட்ராங்கா எதிர்த்துட்டு இருக்காரு. நிறைய போராட்டங்கள் பண்றாரு, ஆளுங்கட்சியை வந்து கேள்வி கேட்கிறாரு, எது அந்த எடப்பாடி அவர்களும் சரியில்லைன்னு சொல்றாரு, அந்த மாதிரி ஈக்குவலா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரோட ரீச் வந்து விஜயோட ரீச்சோட கம்மியா இருக்கு. அது ஒரு யதார்த்தம். ஏன்னா அவரும் வந்து ஒரு பெரிய பிரபலமா இருக்கிறதுனால seeman அவர்களோட நியூஸ் கேரி பண்றதுக்கு பதிலா விஜயோட நியூஸ் அதிகமா கேரி பண்றாங்க. இது யதார்த்தம். அது வந்து எவ்வளவு தூரம் அவர் அறமான செயல்ங்கிறது வந்து வேற ஒரு டிபேட்.
ம். ம்.
இதுதான் இருக்குதுன்ற போது அவரோட ஸ்ட்ரென்த் அவர் பயன்படுத்துறதுல தப்பு இல்லையே. அவர் என்னப்பா ஸ்ட்ரென்த்தை வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக, அதிகாரத்துக்கு எதிராக தானே பயன்படுத்துறாரு. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல ஆரோக்கியமான அரசியலா தான் நான் பாக்குறேன்.
ம்.
நீங்க வந்து ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி இவ்வளவு தவறு பண்ணுதுங்கிறத மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு vijay வந்து அவ்வளவு பெரிய ஒரு டூலா செயல்படுறாருல்ல, அதுல அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம்.
ம்.
அதுல இவங்க சொல்ற மாதிரி 3 நிமிஷம் தான் பேசினாரு, 5 நிமிஷம் தான் பேசினாருங்கிறதுல நம்ம வந்து அந்த விமர்சனம் எல்லாம் பண்ண தேவையே கிடையாது. ஏன்னா அவரோட ஸ்ட்ரென்த் இருக்குல்ல, 3 நிமிஷம் பேசினாரு, 30 நிமிஷம் பேசினாரு, அது போய் சேர்ந்துருது மக்கள்.
ம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நிறைய பேசியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஆதங்கம். ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் ஒரு கூட்டமா வராங்க, அவர் என்ன பேச போறாருன்னு ஃபுல் மீடியா அட்டென்ஷனும் இருக்கு, அதை யூட்டிலைஸ் பண்ண மாட்டேங்கிறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது இல்லையா?
இல்ல, நான் என்னன்னா அரசியல் வந்து மாறுதலுக்குரியதுதான் கணேஷ்.
ம்.
ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு மாதிரி அரசியல் வந்து வடிவமா. இப்ப ட்விட்டர்ல அரசியல், நீங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்விட்டர் ஒரு அரசியலா இருக்கும். நீங்க உலக அரசியலே ட்விட்டர் கண்ட்ரோல் பண்ணுது. உலக எக்கனாமிக்ஸை வந்து ட்விட்டர்ல ஒரு ட்வீட் கண்ட்ரோல் பண்ணுது.
ம்.
அந்த ட்வீட் போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு 50 செகண்ட்ஸ், 1 மினிட்ல போட்டுடலாம் ட்வீட். ஆனா எலான் மஸ்க் ஒண்ணு போட்டா வந்து உலகம் ஃபுல்லா எக்கானமி இம்பாக்ட் ஆகுது.
ம்.
ட்ரம்ப் போட்டா உலகம் ஃபுல்லா வந்து ஒரு எதிரொலி ஒலிக்குது. இந்த மாதிரி ஒரு அவங்களோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ், அவங்களோட பொலிட்டிக்கல் அதிகாரம்ங்கிறது ஒரு 2 வரி எழுதுனா உலகம் ஃபுல்லா திரும்பி பாக்குற அளவுக்கு ட்ரம்ப் இருக்காருன்னா அவர் லெவரேஜ் பண்ணுவார்ல. அதே மாதிரிதான் vijay வந்து 3 நிமிஷம் பேசினாலும் 30 நிமிஷம் பேசினாலும் பிரச்சனை இல்லை. அவர் என்ன விஷயத்த கையில எடுத்திருக்காருன்றதை உடனே கேரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதை அதுல விஜய்க்கு இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து மௌனமா இருக்கலாம், இந்திய ஊடகங்கள் மௌனமா இருக்காது.
ஆமா. ம்.
அவரை வந்து இங்கிலீஷ் நியூஸ் கேரி பண்ணுவாங்க. ஏன்னா vijay வந்து அங்க ஒரு ஹாட் ஃபேக்டர். நீங்க பல பல கேரளால பெரிய நியூஸ் ஆகும், கர்நாடகால பெரிய நியூஸ் ஆகும், ஆந்திரால பெரிய நியூஸ் ஆகும். ஏன்னா விஜய்ங்கிறது அங்க ஒரு செலிபிரிட்டி அவரு. அப்ப அது வந்து நியூஸ் கேரி பண்றதுக்கு
ஆமா, நிச்சயமா. இதுல NDTV, Times of India எல்லா இடத்துலயுமே வந்து கேரி பண்ணாங்க. நான் வந்து அதை வந்து பார்த்தேன்.
ஆமா ஆமா, அவருக்கு எவ்வளவு ஃபேன் பேஜஸ் இருக்கும், எவ்வளவு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்ல இருப்பாங்க, எவ்வளவு எவ்வளவு சோசியல் மீடியால அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் இருக்கும், எல்லா இடத்துலயும் இவர் நியூஸ் கேரி ஆகும்போது இவர் என்ன சொல்லியிருக்காருன்றத மொத்த இந்தியாவுக்கும் போய் சேரும்ல. சோ அந்த இடத்துல வந்து அவர் சரியான அரசியல் தான் பண்றாரு. அதுல அவருக்கு பாராட்டுகள்லாம் தெரிவிக்கணும். அவரு மென்மேலும் எப்படி அவர் இனிமே எப்படி இந்த ரன்னப்பை கொண்டு போக போறாருங்கிறத பாக்கணும். அவர் என்ன சொன்னாரு, திமுக தான் எதிரி, திமுக கீழே கீழே கொண்டு வரணுங்கிறதான் அவரோட குறிக்கோளா இருக்கு. அது எந்த அளவு களத்துல வேலை பாக்குறாருங்கிறது எலெக்ஷன் வரைக்கும் அவருக்கு டைம் கொடுத்து தான் பாக்கணும். இப்பதானே வந்திருக்காரு, அவருக்கு
ம்.
அதிமுக பண்ண வேண்டிய வேலையை இவர் பண்றாரோ அப்படின்னு வந்து நமக்கு தோணுது இல்லையா? அதை பத்தி எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதிமுக இன்னும் அதாவது எடப்பாடியார் வந்து ஃபுல்லா கவர் பண்றாரு, இன்னைக்கு எல்லா தொகுதிகளுக்கும் போக போறதாகவும் சொல்றாங்க. பட் இருந்தாலும் அது ஒரு பெரிய நியூஸா ஒரு ஒரு என்ன சொல்றது, மக்களை ஈர்ந்து பார்க்க திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனா இன்னைக்கு வந்து 210 தொகுதியில 210 தொகுதியில வந்து நீங்க நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு தலைவர் நம்பிக்கை கொடுத்துதானே ஆகணும். ஜெயிப்புன்ற நம்பிக்கை கொடுத்தாதானே ஏறுற அந்த கப்பல் கரை
பட் கள நிலவரம் அப்படிதான் இருக்குன்னு பாக்குறீங்களா?
நிலவரம் நீங்க வந்து மக்கள் மனநிலை யாரு கவர போறா அப்படிங்கிறதா, யாரு வந்து இந்த திமுக வேணுமா வேண்டாமாங்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, திமுக ஆட்சியில இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற அரசியல் வந்து முடிஞ்சு போய் இப்ப திமுகவுக்கு எதிராக யாரு, திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு யாரு வல்லமை படைத்த சக்திங்கிறத வந்து மக்கள் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இந்த நேரத்துல இந்த ரேஸ்ல யார் முந்துறாங்கிறத.
ஓகே. பட் ஆனா அது எல்லாமே பிரிஞ்சும் இருக்கு இல்லையா? அதையும் நம்ம ஒத்துக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒரு சைட்ல இருக்காங்க, vijay ஒரு சைட்ல இருக்கிறாரு, அதுக்கப்புறம் seeman ஒரு சைட்ல இருக்கிறாரு. இப்படி இப்படி பல வகையா பிரிஞ்சு இருக்கும்போது இது திமுகக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிற மாதிரி தானே தோணுது.
அப்படி இல்லையே, நீங்க மக்களுக்கு ஒரு கிரெடிட் கொடுத்து பாருங்க. நீங்க திமுக சிங்கிள் ஹார்ஸ் ரேஸா ஓடிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
இந்த நேரத்துல பல கூட்டணி கட்சிகள் அவங்களோட அரசியலை பண்றாங்க, நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒவ்வொரு நீங்க ஒரு பேட்டர்ன் நோட் பண்றீங்களா? ஒவ்வொரு இப்போ மதிமுகன்ற ஒரு கட்சி உயிரோட இருக்காங்கிற கேள்வி வந்து ஒரு 4-5 வருஷமா இருந்துச்சு. அப்படியே வந்து வைகோ வந்து மௌனமானதுல இருந்து இப்போ வந்து அவங்க லீடர்ஷிப் மாறிச்சோ அப்ப இருந்து ரொம்ப மௌனமா இருந்துச்சு கட்சி. நீங்க பாருங்க, பாமகல ஒரு குடும்ப வெடிப்பு வெடிக்குது, துரோகின்றாங்க, அடிச்சுக்கிறாங்க, ஹைலைட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்.
இதை முதல்ல இந்த ஸ்ட்ரீக்கை முதல்ல ஆரம்பிச்சது வந்து திருமாவளவன்.
ம்.
ஆதவர்ஜுனா வெளியே அனுப்புனார்ல ஒரு ஸ்பிளிட், அது வந்து ஒரு பெரிய, அதாவது ஒரு கலகம் தான் வந்து ஒரு கட்சியை வந்து லைம்லைட்டு கொண்டு வருது.
ஆமா. ம்.
இந்த ஒரு பேட்டர்ன் தெரியுதா உங்களுக்கு?
ஆமா. ம்.
விசிகால ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் முதல்ல நீங்க அதுக்கப்புறம் வந்து அப்படியே பாமக, அதுக்கப்புறம் இப்ப வந்து மதிமுக, இவங்க ஒரு பேட்டர்னை பிடிச்சிட்டாங்க பாரு. ஒரு 10 நாள் நியூஸ்ல இருக்காங்க ஒரு கலகம் அப்படின்னு. அப்ப இன்னைக்கு மல்லை சத்யா வர்றாரு, அவரு கண்ணீர் விடுறாரு, இந்த ஒரு பிரச்சனை நடக்குது. இதெல்லாம் வந்து தேர்தல் பக்கத்துல தான் ஒட்டி தான் நடக்குது இந்த விஷயங்கள்லாம்.
ஆ. அப்ப இதெல்லாம் ஒரு டிராமா அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
உங்களுக்கு
இல்லாட்டினா
டிராமான்னு இல்ல, இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிறாங்கன்ற.
ஓகே, நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு.
அரசியல்ல வந்து எந்த ஒரு கலகம் தான் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. நீங்க இவ்வளவு நாளா மதிமுக வந்து களத்துல போராட்டம் பண்ணியிருப்பாங்க, களத்துல அங்கங்க தண்ணீர் பந்தல் வச்சிருப்பாங்க, மக்களுக்கு சேவை செஞ்சிருப்பாங்க, ரத்த தானம் கொடுத்திருப்பாங்க, இதெல்லாம் எதுவுமே நியூஸ்ல வந்திருக்காது. ஆனா இன்னைக்கு உள்ள ஒரு பிரச்சனை நடக்குங்கிற போது ஊடகங்கள் அது பெருசா பேசுதுல.
ம்.
இதுதான் கட்சியை உயிர்ப்பட வச்சிருக்கிறது. இப்ப நீங்க எல்லாரும் சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு எனர்ஜி வரும், மதிமுக தொண்டர்கள்லாம் ஒரு எனர்ஜி வரும். தெரிய வந்துருச்சு அவர் கட்சி இருக்கு, அப்ப நமக்கு எத்தனை சீட் கிடைக்க போகுது, என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு கிளப்புவாங்க கிரவுண்ட்ல உங்களுக்கு.
ஓகே.
அதுக்குதான் இது வந்து சரியா செயல்படும். ஒவ்வொரு கட்சியும் அது சரியா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பேட்டர்னா இருக்கும், நீங்க பாருங்க. நீங்க கம்யூனிஸ்ட் வந்து கலகம் பண்ணுவாங்க, எதிராக பேசுவாங்க. இப்படி
ஆமா, கம்யூனிஸ்ட் இப்ப எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? எங்களுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ சீட்டு வேணும், அட்லீஸ்ட் ரெட்டை இலக்கத்துல வேணும் அப்படின்ற மாதிரி.
ஆமா
ஏன்னா எல்லாருக்குமே 6 6 6ன்னு போன வாட்டி சுருக்கிட்டாங்க. மதிமுகவும் இன்னைக்கு வந்து சொல்றாங்க இல்லையா, எங்களுக்கு 12 சீட்டு கிடைச்சாதான் எங்களுக்குன்னு ஒரு தனி, அதாவது எங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் இல்லையா? அந்த அங்கீகாரம் வந்து 12 சீட்டு வந்தாதான் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ 12 சீட்டு கிடைக்கல அப்படின்னா அவங்க அடுத்தது மாற்றம் தேடுவாங்களான்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அதிமுக வந்து 210ன்னு சொல்லியிருக்கிறாங்க. 210 வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா?
210 அதான் நான் சொல்றேன்ல, நான் எதுக்கு இந்த இவ்வளவு விஷயங்களையும் சொல்லி வந்தேன்னா, இந்த வாக்கு இந்த சீட்டை ஷேர் பண்றதுல ஒரு அதிருப்தி வரும்னு எடப்பாடி அவர்கள் இன்னுமே நம்புறாரு.
ம். ஓகே.
அதுக்காக நீங்க உண்மையான கள அரசியல்வாதினா என்ன பண்ணுவாங்கன்றீங்க? இந்த கூட்டணி கட்சிகளை உள்ள இருக்க தலைவர்கள்ட்ட எல்லாமே பேசுவாங்க, ஆள் அனுப்புவாங்க.
ம். ஆமா. ம்.
எல்லா நீங்க இந்த களத்துல யதார்த்தமா நடக்கிறது தானே. இப்ப சும்மா வீட்டுல வந்து பெரிய அமைச்சர்கள், முன்னாள் மாஜி அமைச்சர்கள் வீட்டுல சும்மா உட்காந்துருப்பாங்க, அவங்க வீட்டுல டிவி பார்த்து சும்மா உட்காந்துருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க ஒவ்வொருத்தங்க மூலமாவும் தூது அனுப்புவாங்க, லாபி பண்ணுவாங்க, அந்த கட்சியில பேசுவாங்க, இந்த அளவுக்கு அப்படி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, லெவரேஜ், அதுக்குண்டான ஆதாயம். அரசியலுங்கிறதே எனக்கு நீ இதை செஞ்சா உனக்கு நான் என்ன செய்வேன், அதுதான். இதுதான் அரசியல். சிம்பிளா ரெண்டு பேருக்குள்ள அரசியல் தான். கட்சிகளுக்குள்ள இருக்கிற அரசியலும் இதுதான் உங்களுக்கு. நீங்க அப்ப சீட் ஷேரிங்கிறது தான் மெட்டீரியல் பாலிடிக்ஸ்.
ம்.
அந்த மெட்டீரியல் பாலிடிக்ஸை வந்து பண்ற எடப்பாடி அவர்கள் வந்து அது ஒரு கணக்கு போடுறாரு. உங்களுக்கு இன்னும் வருவாருன்னு அவரு நம்புறாரு, இன்னும் வருவாங்க வந்து ஒரு இப்ப சொல்லிட்டு இருக்காங்களா, அவருக்கு ஒரு சீட் கன்வெர்ட்டிங் கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. ஆனா வந்து என்னன்னா, இவங்க இனிமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த கூட்டணி கட்சிகளை வந்து ரொம்ப தாக்கி பேசுவாங்க. அவங்களோட தன்மை இந்த மாதிரி அடிமை எல்லாம் பேசுறாருல, ஆனா அந்த அடிமைங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அங்க வந்து ரொம்ப அடிமையா போறாங்கன்னு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அப்படின்னாலே அவங்களாம் அங்க செட்டில்டுன்னு அர்த்தம். இவருக்கு என்னன்னா, நம்ம லெவரேஜ் இனிமே கொடுக்க வேண்டாம், அவங்களோட பார்கெனிங்க்கு நம்ம இனிமே லெவரேஜ் கொடுக்க வேண்டாம்ன்றதை அவர் எடுத்துட்டாரு, முடிவு எடுத்துட்டாரு. இந்த இடத்துலதான் நீங்க சின்ன பொலிட்டிஷியன்ஸோட ஸ்கில்ஸ் இந்த இடத்துல தான் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு அடிமை கட்சின்னு இவர் சொல்லிட்டாரு அப்படின்னா திமுக என்னன்னா, நீ அங்க எப்படி போவீங்க நீங்க இனிமே, அதோட முடிஞ்சு போச்சுல்ல, இனிமே நீங்க உங்க எப்படி சீட் பார்கெயின் பண்ண முடியும்?
ம். ஆமா.
இதுதான் அவரு கொடுக்குற நெருக்கடி. இதுதான் முக்கியமா அதிமுக திமுக இதை தான் பண்ணுவாங்க. ரெண்டு பேரையும் அவங்க எப்படியாவது லெவரேஜ் பண்ணி இந்த ஆல்டர்னேட் பொசிஷன்ல நின்றுப்பாங்க. அதான் எப்படி பண்ண போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அவருக்கு நயினார் நாகேந்திரங்கிற ஒரு சொத்து இப்ப கிடைச்சிருக்காரு.
<laughs> ரைட்டு, கரெக்ட் தான். அதே சமயத்துல வந்து ஓபிஎஸ் லைட்டா கொஞ்சம் vijay பக்கம் சாயிராரோ அப்படின்ற ஒரு கொஸ்டினும் வருது. தனி கட்சி ஃப்ளோட் பண்ண போறாரு, ஏன்னா என்டிஏல அவர் இருக்க மாட்டாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா எழுது. ஏன்னா டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் சசிகலா, அதுக்கப்புறம் ஓபிஎஸ், இவங்க 3 பேர்த்தையும் ஒதுக்கி வச்சிருவாங்க அப்படின்ற ஒரு தோரணை இருக்கிற பட்சத்துல அவர் கொஞ்சம் கொஞ்சமா vijay பக்கத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அவரு இருக்கிற அதாவது எந்த கிளை இருக்கோ அந்த கிளையை பிடிச்சி எப்படியாவது இந்த களத்துக்குள்ள நின்றணும்னு பாக்குறாரு. அவரு வந்து எங்க தவற விட்டார் அப்படின்னா, அவரோட மாச வந்து போன பாராளுமன்ற தேர்தல்ல தவற விட்டுட்டாரு.
ம். ம்.
காமிக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் அந்த ஏரியால எந்தெந்த இடத்துல வாக்கு வங்கி அதிமுக பாதிக்கிற மாதிரி அவர் கொஞ்சம் வாக்குகளை வந்து கன்சாலிடேட் பண்ண முடியுமோ அந்த தொகுதிகளை வாங்கி நின்று ஒரு சின்ன ஒரு இடத்துலயாவது ஒரு மண்டலத்திலயாவது அவரோட வலிமையை காமிச்சிருந்தாரு அப்படின்னா அவர் ஒரு லீடர்னு நின்றுப்பாரு அந்த நேரத்துல. அவரு என்ன பண்ணிட்டாரு அந்த நேரத்துல அது எப்படி நடந்தது, பாஜக அந்த அளவுக்கு அவர் கன்சிடர் பண்ணலையா, இல்ல அவர் அந்த அளவுக்கு லாபி பார்கெயின், ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் எப்பவுமே தன்மையா சார்ந்து நின்று பழகுறவர். அந்த மாதிரி ஒரு பார்கெனிங் அரசியல் அவர் இருந்ததில்லை. அவருக்கு வந்ததை ஏத்துக்கிட்டாரு, அதை வந்து அதை வச்சு உண்டான அதிகாரத்துக்கு உண்டான வேலையை அவர் செஞ்சுக்கிட்டாரே தவிர அவர் எதையும் போட்டி போட்டு வாங்கின மாதிரி எனக்கு இது வரைக்கும் படலை. அவரோட உழைப்பை பார்த்து கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி தூக்கி விட்டாங்களே தவிர அவர் எதுவும் யார் காலவாரி விட்டு மேல வந்த மாதிரி ஒரு தகவல் நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்களா எனக்கு தெரியல. அவரு
இல்ல இல்ல, நானும் அப்படி கேள்விப்படல. பட் இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அந்த பலாப்பழம் சிம்பல்ல நின்னாருன்னு நினைக்கிறேன். தேனி தொகுதி இன்னும் கொஞ்சம் வெற்றி பெற்றிருந்தாருன்னா அவருக்கு ஒரு அரசியல் மாற்றம் நிச்சயமா.
ஆமா, அதை வந்து ஆமா, இப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, இப்ப பாமக மாதிரி அங்க அவர் ஏன் பலாப்பழம் கேட்கணும்? இப்ப மாம்பழம் மாதிரி இந்த இடத்துல ஒரு அது ஒரு கம்பேரிசனா வரும்.
ம்.
உங்களுக்கு புரியுதா? பலாப்பழம்னு நீங்க அங்க கேட்டாங்க, அந்த இடத்துல அப்படி நின்னாரு அப்படின்னா அந்த மண்டலத்துல அவங்க வந்து வலுவா இருக்கிற மாதிரி இங்க நாங்க வலுவா இருக்கோங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தையா உருவாக்கி இருக்கலாம்.
ஆமா, உருவாக்கியிருக்கலாம்.
உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
ம்.
ஏன்னா அவங்க அவங்க அடர்த்தியா வாழ்ற ஊர் தானே அது, அந்த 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 ஏரியா ராமநாதபுரம்.
ஆமா, தேவர் மக்கள் ஜாஸ்தியா வாழ்றது.
ஆமா ஆமா.
ம்.
அப்ப அந்த அதிமுக தான், அதிமுக வலுவா இருந்த இடத்துல அவருக்கு உண்டான வலிமை அவரால் காட்ட முடியாம போனது ஒரு ஒரு துர்பாகியமான விஷயம் தான் அந்த இடத்துல. அப்ப அவரு இந்த நேரத்துல என்ன பாக்குறாரு அப்படின்னா, நமக்கு எந்த எந்த கிளைய பிடிச்சாச்சுன்னா நமக்கு வந்து இந்த களத்துக்குள்ள நிக்க முடியும், நமக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்கும்னு பாக்குறாரு. அதுக்காக அவர் vijay வந்து சொல்றாரு. அன்புமணி அவர்களும் vijayக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அப்படிங்கும் போது அவரு அங்கேயும் ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும், ஏதாவது ஒரு.
அங்கேயும் ஒரு ஆமா 2 லைன் ஓப்பனா இருக்கு இன்னைக்கு vijayக்கு. ஒன்னு ops மூலமா, ஒன்னு அன்புமணி மூலமா.
ஆமா, அவரு நீங்க பாத்தீங்களா கொஞ்சம் அவர் இவ்வளவு நாள் கொண்டாட விமர்சனத்தை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தான் பாக்குறேன் vijay.
ஆமா. ம். அதே சமயத்துல வந்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டினா, இன்னும் கிரவுண்டுல வந்து அதிமுக பாஜக ஒண்ணு சேரல. அவங்க வந்து என்னதான் வந்து அவங்க வந்து மேல்மட்டத்துல சரியா இருந்தாலுமே இன்னைக்கு நம்ம வந்து பாக்குறோம், சென்னையில முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் அவரும் வந்து சொல்றாரு, இன்னும் வந்து 2 பேருமே வந்து நல்ல ஜெல் ஆகல அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க? ஜெல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா, ஜெல் ஆகலைன்ற மாதிரி பாக்குறீங்களா?
இல்ல, உங்களுக்கு நீங்க தேசிய ஓட்டம் வந்து இங்க இருக்கணும். ஏன்னா இங்க வந்து
ஜெயக்குமார், சாரி நான் அந்த பேரை தான் மறந்துட்டேன், டப்புன்னு வரல. ஜெயக்குமார், நம்மளோட ஜெயக்குமார் தான்.
சரி, ஏன்னா நீங்க
ஜெயக்குமார் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாரு, என்னடா இது, நம்ம வந்து அவங்க 2 பேரும் பிரிஞ்சு போனாதான். ஏன்னா கிட்டத்தட்ட அவர் போன வாட்டி தோத்தது காரணமே 40,000 சிறுபான்மையினர் ஓட்டு எனக்கு வரல அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அது அப்படிதான் அவர் வந்து அப்படி இந்த சைட்ல வந்து பாஜக பிளஸ் அதிமுக இருந்தா அவர் -40ல தான் இருந்து ஆரம்பிக்கணும், -40,000. அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்? சாரி சொல்லுங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளோட ஆட்சியில வாழ்ந்து பார்த்துட்டு மக்கள் வந்து பாஜகன்ற கட்சி இவங்க ரெண்டு பேரையும் சார்ந்து நிக்காம தனியா நிக்கும் போது அவங்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்தாங்க. ஏன்னா அது எந்த ஒரு அடிப்படையில வந்துச்சு அப்படின்னா நரேந்திர மோடி அவர்கள் அடிப்படையில வந்துச்சு.
ம்.
நீங்க ஒரு 60கள்ல இவரு நேரு அவர்கள் வந்து மதுரைக்கெல்லாம் வரும்போது, மக்களை பார்க்க வரும்போது, காமராஜர் அவர் கூட கார்ல போயிட்டு இருக்கும்போது, நீங்க காமராஜர் உங்க வீட்டுக்கு போலாம்னு சொல்லும்போது அந்த தலைவன் சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பிரதமரா இருக்கீங்க, மக்களை தான் சந்திக்கணும், எங்க அம்மாவை பார்த்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி நீங்க போய் பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு பொட்டல் காட்டுல வயல்வெளியில வேலை செஞ்சுட்டு இருந்த அம்மாவை கூப்பிட்டு காமிச்சு, இதுதான் என்னோட அம்மா அப்படின்னு சொன்ன ஒரு முதலமைச்சர் காமராஜர் அவரு, அவரோட ஆட்சி.
ம். தலைவர்.
அதுக்கு அடுத்தபடியா மக்கள் யாரை பாக்குறாங்க அப்படின்னா, நான் அவரு மோடி அவர்களை பாக்குறாங்க. அவங்க அம்மா இப்படி ஒரு பேக்ரவுண்ட்ல இருக்காங்க, ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க, இவர் ஒரு தன்னந்தனியா நின்று அவர் இதே மாதிரி ஒரு இமேஜ்ல அவர் வராரு. உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லீடரா அவருக்கு வந்து ஒரு செல்ஃப்லெஸ் லீடரா வந்து மக்கள் பாக்குறாங்க.
ம்.
அவருக்குன்னு எதுவும் அதனாலதான் அந்த ஊழலற்ற ஒரு ஆட்சி வந்து மோடி அவர்கள் ஆட்சியில வந்துட்டு இருக்கு. அந்த ஊழலுக்காக ஆட்சி இழந்த கட்சி தான் காங்கிரஸ். அதே மாதிரி இங்கேயும் மக்கள் அந்த ஊழலை சகிக்க முடியாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ரெண்டு கட்சிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு வலுவான சக்தி, ஒரு அதிகாரம் இது வரைக்கும் தனியா நிக்காதனால அந்த வாக்கு ஒண்ணு திரளாது உங்களுக்கு.
ம். அதுக்கு ஒரு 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 சமயத்தை ஒண்ணு திரளும் அப்படின்னு பாக்குறீங்க.
அதனால தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஒரு வாக்கு இல்ல அது தனியா நின்னனால, நீங்க தனியா நின்னனாலதான் அந்த வாக்கு வங்கி திரண்டுச்சு. நீங்க அந்த வாக்கு வங்கி இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியல் பாலிடிக்ஸ் பேசிட்டு நீங்க திருப்ப இவங்க கூட வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி நீங்க வைக்கிறதுனால அதுல மக்கள் நம்பிக்கை இழக்க வாய்ப்பு இருக்கு உங்க மேல. உங்களுக்கு இல்ல, நீங்களும் இந்த இந்த இவங்க கூட சேர்ந்து இந்த இந்த இதே அரசியல் தான் திருப்பி பண்ண போறீங்க அப்படின்னா அவங்க மேல இருக்க நம்பிக்கை குறைய வாய்ப்பு இருக்குன்றதான் என்னோட பார்வை.
சூப்பர். சரி பார்ப்போம். அதான் அரசியல் நிகழ்வுகள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா போயிட்டு இருக்கு. நம்ம வந்து கண்டினியூஸா பேசிட்டே இருப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.